நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மக்களுக்கான திட்டங்களை பெரும்பான்மை மக்கள், இந்த தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்களுக்கு பயன்பெறக்கூடிய திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் நாங்க தான் பெரும்பான்மை மக்களுக்கு பணியாற்றுகிறோம் என்று அதில் கூட அரசியலை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த சமூகத்திலே அடித்தட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த சமூகத்திலே யார் யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையோ, யார் யாருக்கெல்லாம் இந்த சமூகம் ஒரு நியாயத்தை வழங்கவில்லையோ, அப்படிப்பட்ட அத்தனை பேருக்கும் தொடர்ந்து பணியாற்றக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாட்டுல இன்னைக்கு இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகள், கல்வி, அறிவு, அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய அரசாங்கம் இன்னும் 30 வருஷம் கழிச்சுதான் 50% உயர்கல்வி பெறக்கூடிய ஒரு கனவோடு இருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த சதவீதத்தை நாம் கடந்து விட்டோம். வட இந்திய மாநிலங்கள்ல இன்னும் மருத்துவமனைகளிலே பிரசவம் பார்க்கக்கூடிய முறை வரவில்லை. ஆனால் தமிழகத்திலே கிட்டத்தட்ட 100% பெண்கள் பிரசவத்திற்கு ஹாஸ்பிட்டல்ல தான் போய் ஆரோக்கியமாக பத்திரமாக தாயும் சேயும் நலமாக வீடு திரும்பக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டுல. இப்படி மாணவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கு இடஒதுக்கீடு, வேலை வாய்ப்புகளே இடஒதுக்கீடு, இதற்காக போராடிய இயக்கம் திராவிட இயக்கம். ஆனா பெரும்பான்மை மக்களுக்கு நாங்க தான் நிக்கிறோன்றவங்க இடஒதுக்கீட்டை கொண்டு வரல, வேலை வாய்ப்புகளை உருவாக்கல. வேலை வாய்ப்பு கொடுக்கறேன்னு சொன்னீங்களே என்ன ஆச்சுன்னு கேட்ட பொழுது என்ன சொன்னாங்க? போய் பக்கோடா போடுன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? பக்கோடா போடுறது கூட வேலை தான், போய் பக்கோடா போடுங்கன்னாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த தூத்துக்குடிக்கு வின்பாஸ்ட் என்று ஒரு நிறுவனத்தை, கார் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையை கொண்டு வந்து இன்னும் 15 மாசத்துல அந்த தொழிற்சாலை வேலை செய்ய தொடங்கும். அந்த தொழிற்சாலையில இங்க இருக்கக்கூடிய தூத்துக்குடியில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்புகளை, ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய அந்த 16,000 கோடி முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். இங்க இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த நிறுவனமே, வின்பாஸ்ட் நிறுவனமே ஒரு ட்ரைனிங் சென்டர் ஆரம்பிக்கணும். ஆரம்பிச்சு இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், படித்த இளம் பெண்களுக்கு அந்த ட்ரைனிங் சென்டர்ல ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் கொடுத்து அந்த தொழிற்சாலையில வேலைக்கு அமர்த்த வேண்டும் என்ற அந்த உறுதிப்பாட்டோடு தான் அந்த நிறுவனம் இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு மக்களுக்காக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, பெண்கள் பேருந்திலே இலவசமாக பயணம் செய்யக்கூடிய விடியல் பயணம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதே போல புதுமை பெண் திட்டம், கல்லூரியில படிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டம், அதே போல கல்லூரியில இப்பொழுது படிக்க போகக்கூடிய இளைஞர்களுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ் புதல்வன் என்று ஒவ்வொரு மாதமும் அவங்களுக்கு 1000 செலவு இருக்கும். புஸ்தகம் வாங்கணும், வேற ஏதாவது பேனா வாங்கணும், இல்லைன்னா ஏதாவது அதுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேலைகளை செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு முறையும் பெற்றோர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதற்காக அந்த இளைஞர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டம் என்று நம்ம வீட்டு பிள்ளைகள் படிக்க வேண்டும், இந்த சமூகத்திலே உயர்ந்து நிற்க வேண்டும் என்று தொடர்ந்து பணியாற்றக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அத்தனை பேரும் தமிழர்களாக, மனிதர்களாக, ஒற்றுமையாக வாழ வேண்டும். தமிழ்நாடு மணிப்பூராக மாறிவிடக் கூடாது என்பதை இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களும் சகோதரிகளும் மனதிலே இருத்தி வைத்துக் கொண்டு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும்.